நீங்க கனரா பேங்க்ல ஃபிக்ஸட் டெபாசிட்ல இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? அப்போ கண்டிப்பா இந்த நியூஸ் உங்களுக்கு தான். அது என்ன அப்படின்னா, கனரா பேங்க் அவங்களோட ஃபிக்ஸட் டெபாசிட்டுக்கான வட்டி விகிதங்களை மாற்றி அமைச்சிருக்காங்க. ஸோ நீங்க ஃபிக்ஸட் டெபாசிட்ல இன்வெஸ்ட் பண்றதுக்கு முன்னாடி மாற்றப்பட்ட வட்டி விகிதம் என்ன அப்படிங்கிறத கம்ப்ளீட்டா தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களோட ஃபிக்ஸட் டெபாசிட்டை நீங்க பிளான் பண்ணிக்கலாம். அப்படி கனரா பேங்க்ல எப்படி இன்ட்ரெஸ்ட் ரேட்டை மாத்திருக்காங்க, எந்தெந்த டென்யூருக்கு நீங்க இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு வட்டி கொடுப்பாங்க அப்படிங்கறதெல்லாம் இந்த வீடியோல டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். இந்தியால ஒரு மிகப்பெரிய பப்ளிக் செக்டர் பேங்கான கனரா பேங்க் அவங்களோட ஃபிக்ஸட் டெபாசிட் சேவிங்ஸ் அக்கௌண்ட் இது ரெண்டுத்துக்குமான இன்ட்ரெஸ்ட் ரேட்டை மாத்தி அமைச்சிருக்காங்க. இதுல மாற்றப்பட்ட சேவிங்ஸ் அக்கௌண்ட் ஸ்கீமுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட் அப்படிங்கிறது ஆகஸ்ட் ஒன்னாம் தேதியில இருந்து நடைமுறைக்கு வருது. இதுவே ஃபிக்ஸட் டெபாசிட் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அதோட மாற்றப்பட்ட இன்ட்ரெஸ்ட் ரேட் அப்படிங்கிறது ஆகஸ்ட் எட்டாம் தேதி முதல் நடைமுறைக்கு வருது. ஃபிக்ஸட் டெபாசிட்ஸ்க்கு மாற்றப்பட்ட இந்த புதிய இன்ட்ரெஸ்ட் ரேட் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க ஜென்ரல் சிட்டிசனா இருக்கும் பட்சத்துல மூணு புள்ளி ரெண்டு அஞ்சு சதவீதத்துல இருந்து ஆறு புள்ளி அஞ்சு சதவீதம் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்தது நீங்க ஒரு சீனியர் சிட்டிசனா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மூணு புள்ளி அஞ்சு சதவீதத்துல இருந்து ஏழு சதவீதம் வரைக்கும் வட்டி கொடுப்பாங்க. ஸோ இதுதான் இவங்க ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிற அந்த பேஸ் ரேட். இதுல குறிப்பா என்னென்ன டென்யூருக்கு எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் ரேட் கிடைக்க போகுது அப்படிங்கிறத டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். நீங்க ஏழு நாள்ல இருந்து நாற்பத்தஞ்சு நாட்கள் இந்த டென்யூர்ல இன்வெஸ்ட் பண்றீங்க அப்படின்னா ஜென்ரல் சிட்டிசனா இருக்கும் பட்சத்துல மூணு புள்ளி ரெண்டு அஞ்சு சதவீதமும், சீனியர் சிட்டிசனா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கும் அதே மூணு புள்ளி ரெண்டு அஞ்சு சதவீதமும் வட்டி கொடுக்குறாங்க. இதுதான் இருக்கிறதுலே மினிமம். அடுத்தது ஆறு மாசத்துக்கான கால அளவு. இந்த டைம் ஃப்ரேம்க்கு நீங்க ஃபிக்ஸட் டெபாசிட் போடுறீங்க அப்படின்னா நீங்க ஜென்ரல் சிட்டிசனா இருக்கும் பட்சத்துல உங்களுக்கு அஞ்சு புள்ளி அஞ்சு சதவீதமும், சீனியர் சிட்டிசனா இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆறு சதவீதமும் வட்டி கொடுக்குறாங்க. அடுத்தது ஒரு வருஷத்துக்கான ஃபிக்ஸட் டெபாசிட் ஸ்கீம். ஒரு வருஷத்துக்கு நீங்க இன்வெஸ்ட் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆறு புள்ளி ரெண்டு அஞ்சு சதவீதமும், சீனியர் சிட்டிசனா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஆறு புள்ளி அஞ்சு சதவீதமும் வட்டி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப பிரபலமான நானூத்தி நாற்பத்தி நாலு நாட்களுக்கான ஃபிக்ஸட் டெபாசிட் ஸ்கீம். இந்த ஸ்கீம்ல நீங்க இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா நீங்க ஜென்ரல் சிட்டிசனா இருந்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜும், நீங்க சீனியர் சிட்டிசனா இருக்கும் பட்சத்துல உங்களுக்கு செவன் பர்சன்டேஜும் வட்டி கொடுப்பாங்க. அடுத்தது ரெண்டு வருஷத்துக்கான டைம் ஃப்ரேம். இந்த டைம் ஃப்ரேம்ல நீங்க ஃபிக்ஸட் டெபாசிட் போட்டீங்க அப்படின்னா நீங்க ஜென்ரல் சிட்டிசனா இருந்தீங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் டூ ஃபைவ் பர்சன்டேஜும், சீனியர் சிட்டிசனா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சிக்ஸ் பாயிண்ட் செவன் ஃபைவ் பர்சன்டேஜும் வட்டி கொடுப்பாங்க. அதுக்கப்புறமா மூணு வருஷம், அஞ்சு வருஷம் டு பத்து வருஷம் ஜென்ரல் சிட்டிசனுக்கு சிக்ஸ் பாயிண்ட் டூ ஃபைவ் பர்சன்டேஜும், சீனியர் சிட்டிசனுக்கு சிக்ஸ் பாயிண்ட் செவன் ஃபைவ் பர்சன்டேஜும் வட்டி கொடுக்குறாங்க. அடுத்தது கனரா பேங்கோட சேவிங்ஸ் அக்கௌண்ட் பேலன்ஸ். உங்களோட சேவிங்ஸ் அக்கௌண்ட்ல ஐம்பது லட்சம் ரூபாய்க்கும் கம்மியா இருக்கு அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு புள்ளி அஞ்சு அஞ்சு சதவீதம் வட்டி கொடுப்பாங்க. இதெல்லாம் தான் கனரா பேங்க்ல மாற்றி அமைக்கப்பட்ட புதிய இன்ட்ரெஸ்ட் ரேட். இது மட்டும் இல்லாம இன்னொரு முக்கியமான அப்டேட்டும் கொடுத்திருக்காங்க. அது என்ன அப்படின்னா பெனால்ட்டி. நீங்க கனரா பேங்க்ல ஃபிக்ஸட் டெபாசிட் போட்டுட்டு ப்ரீமேச்சரா அதை க்ளோஸ் பண்றீங்க அப்படின்னாலோ, இல்ல ப்ரீமேச்சரா பாதி அமௌண்ட்டை வித்ட்ரா பண்ணி எடுக்கிறீங்க அப்படின்னாலோ அதுக்கு உங்களுக்கு ஒரு பெனால்ட்டி போடுவாங்க. அந்த அமௌண்ட்டை இப்போ ஒரு சதவீதம் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. ஸோ நீங்க ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட் ஸ்கீமை பாதியிலே க்ளோஸ் பண்றீங்க இல்ல பாதியிலே வித்ட்ரா பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வட்டி பணத்துல இருந்து ஒரு பர்சன்டேஜ் வரைக்கும் அவங்க பெனால்ட்டியா எடுத்துப்பாங்க. மிச்ச தொகையை உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஸோ இப்படி தான் இது ஒர்க் ஆக போகுது. பொதுவாகவே ஃபிக்ஸட் டெபாசிட் அப்படிங்கிறது இன்னைக்குமே பலராலையும் நம்பப்படுற ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கீமாக தான் இருக்கு. என்னதான் ரிட்டர்ன்ஸ் இதுல கொஞ்சம் கம்மியா இருந்தாலும் கூட இதுல சேஃபா இருக்கும், பேங்க்ல நம்மளோட பணம் சேஃபா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நிறைய பேர் ஃபிக்ஸட் டெபாசிட்டை ப்ரிஃபர் பண்ணுவாங்க. நீங்களும் இதே மாதிரி ஃபிக்ஸட் டெபாசிட்ல தான் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் சேஞ்சஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. இன்னும் நிறைய பேங்க்ஸ்ல இதே மாதிரி வட்டியெல்லாம் மாத்தி அமைச்சிருக்காங்க. ஸோ நீங்க ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட்ல போய் இன்வெஸ்ட் பண்றதுக்கு முன்னாடி எல்லா பேங்க்ஸையும் கம்பேர் பண்ணி பாருங்க. நீங்க விரும்புற டென்யூருக்கு எங்க உங்களுக்கு அதிக வட்டி கொடுக்குது, எது உங்களுக்கு கன்வீனியன்ட்டா இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா இன்வெஸ்ட் பண்ணுங்க.